நல்லுள்ளத்தார் அனைவருக்கும் நலம் நிறைந்த வாழ்த்துகளும் வணக்கங்களும். செவ்வாயின் வாயிலுக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். பிள்ளைகளை வழிநடத்திச் செல்வதில் இரண்டு பேருக்கு அதிகமான பங்கு இருக்கிறது. ஒன்று பெற்றோர்களுக்கு, மற்றொன்று ஆசிரியர்களுக்கு. இவ்விருவரும் பிள்ளைகளை இரண்டு கரங்களையும் பற்றி கொண்டு அழைத்துச் சென்றாலே போதும், அவர்கள் நல்ல வழியில் வழிநடத்தப்படுவார்கள். என்னுடைய கல்லூரி பணிக்காலத்தில் நடந்த ஒரு சொந்த அனுபவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். என்னிடம் பயின்ற மாணவன் ஒருவன், அவனுடைய அப்பா பயங்கரமான குடிகாரர். ஆனால் இவன் நல்லா படிப்பான். ஓய்வு நேரத்தில், அதாவது விடுமுறை காலகட்டங்கள்லாம் அவன் வேலைக்கு போய் சம்பாரிச்சிட்டு வந்து அந்த ரூபாயை வச்சு தான் கல்லூரி கட்டணமே கட்டுவான். ரொம்ப நல்ல பையன், கஷ்டப்பட்ட ஒரு வீட்டில் உள்ள பையன். ஆனால் அவங்க அப்பாவுக்கு இவன் சம்பாதிக்கிற துட்டெல்லாம் தான் கையில் கொடுக்கணும்னு ஒரு எண்ணம். ஏன்னா குடிகாரர் அவர். அப்போ அவர் ரொம்ப அவனை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருந்தார். ஒரு நாள் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, இவனுக்கு 2 வருடம் கழிந்தது, 2வது வருடம் படிச்சிட்ருக்கான். அப்போ ஒரு நாள் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, நீ கல்லூரிக்கு நீ படிக்க போன அப்படின்னா நான் செத்து போயிடுவேன் அப்படின்னு சொன்னோடனே அவங்க அம்மா ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அவனுக்கு ரொம்ப கஷ்டம், நம்ம அம்மா நம்மளால் அழுகுறாங்களே, அம்மா நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் உடனே அவனுக்கு தோணியிருக்கு. அப்போ உடனே எனக்கு நான் அன்னைக்கு ஃபோன் பண்ணுறான். ஃபோன் பண்ணி, அம்மா நான் நாளைக்கு வெளியூர் போகிறேன், உங்கள்கிட்ட நான் சம்பாதிக்கிற துட்டு கொடுத்து வைப்பேன் இல்லையா, அந்த ரூபாயை நீங்கள் எனக்கு கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நான் என்னுடைய போக்குவரத்து செலவுக்கு பயன்படும் அப்படின்னா. எதுக்காக நீ வெளியூர் போகிற அப்படின்னு. நான் இனிமேல் கல்லூரிக்கு படிக்க வரலம்மா அப்படின்னு சொன்னான். அப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சரிப்பா நீ நாளைக்கு வா, நான் உனக்கு பணம் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அதே மாதிரி அவன் வந்தான். இடைவேளை நேரத்தில் தான் வந்தான். வந்துட்டு வெளியே ஒரு பையன்கிட்ட பேக்கை கொடுத்துட்டு உள்ளே வந்தான். என்கிட்ட பணம் கேட்டான். முதல்ல நீ உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன விவரம் அப்படின்னு சொல்லி கேட்டப்போ அவங்க அப்பா அவனை கஷ்டப்படுத்துகிறத சொல்லி அழுதான். எங்கள் அம்மா என்னால் அழுகுறாங்க, எனக்கு கஷ்டமாக இருக்குமா அப்படின்னு சொன்னான். ஆனால் நல்லா படிக்கிற பையன், ரொம்ப திறமையான பையன், ஒழுக்கமான பையன். அவனை எனக்கு இழக்கிறதுக்கு விருப்பமே இல்லை. அப்போ நான் உடனே கல்லூரி முதல்வரை போய் சந்தித்து இந்த விஷயத்தெல்லாம் சொன்னேன். அவன்கிட்ட இருக்கிற அத்தனை நல்ல விஷயங்களையும் சொன்னதும், அவனுக்கு என்ன உதவி செய்யணும்னு உங்களுக்கு தோணுதோ அதை செய்யுங்க, நான் உங்களுக்கு துணையாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி எங்களுடைய கல்லூரி முதல்வர் சொல்லிட்டார். உடனே நான் இந்த பையன்கிட்ட பேசினேன். இந்த பையனையும் கூட்டிகிட்டு போய் திரும்ப கல்லூரி முதல்வர்கிட்ட போய் விட்டேன். அவரும் அதே மாதிரி அவன்கிட்டே நீ கவலைப்படாத, நீ படி, உனக்கு என்ன உதவியோ அதை அவங்க செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ அவன் என்கிட்ட கேட்ட உதவி என்ன தெரியுமா? ஒரே ஒரு இதுதான், எனக்கு ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். அம்மா நான் இரவு பொழுதுலையும் வேலைக்கு போகலாம், ஆனால் எனக்கு கல்லூரிக்கு வந்தால் தூக்கமாக வரும், அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா. அப்போ நான் அவனுக்கு ஒரு சின்னதாக ஒரு அனுமதி கொடுத்தேன். என்ன அப்படின்னா, பரவாயில்லப்பா, நீ இந்த இடைவேளை நேரங்களில் நீ கொஞ்சம் தூங்கிக்கோ, அப்போ யாரும் ஆசிரியர்கள் யாரும் உனக்கு வகுப்பு எடுக்க போகிறது இல்லை அப்படின்னு சொன்னேன்.
உடனே சரி அப்படின்னு அவனுக்கு இரண்டு மனதாக தான் ஏற்றுக்கொண்டு, ஆனாலும் வேலைக்கு போக, இரவு எல்லாம் வேலைக்கு போக டீ வியாபாரம் பண்ணணும். 2 கேன் விற்றுருவேம்மா அப்படின்னு சொல்லுவான். வந்து டீ வியாபாரம் பண்ணிவிட்டு இரவெல்லாம் முழிச்சு வியாபாரம் பண்ணிவிட்டு மறுநாள் காலையில் கல்லூரிக்கு வருவான். அப்படி அவனுடைய நாட்கள் கழிந்து கொண்டு அவன் தூங்குவான். சில நேரங்களில் வகுப்பறையில் அப்படி தூங்கி விழுவான். நான் அப்படியே நடந்து போய் அப்படியே லைட்டாக அவனுடைய பெஞ்சில் மட்டும் ஒரு பேனாவை வச்சு டக்குன்னு அப்படின்னு ஒரு தட்டு தட்டுவேன். உடனே முழிச்சு கொள்வான். அவனுக்கு அந்த தூக்கம் வரவிடாமல் அதை நான் சரி பண்ணிக்கிட்டே வந்தேன். நாளடைவில் அவன் நல்ல முறையில் படித்து முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்று தன்னுடைய கல்லூரி படிப்பை முடிச்சிட்டான். ஒரு நாள் முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நாள் அவங்க அப்பாவை கூட்டிகிட்டு வந்தான். நான் அவங்க அப்பாட்ட ஒரு நாள் பேசினேன். அப்போ அவன் வர சொல்லியிருந்தேன், அதனால் அவங்க அப்பாவை கூட்டிகிட்டு வந்தான். அப்போ நான் அவங்க அப்பாட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னேன். உங்கள் பையன் இவ்வளவு கஷ்டப்பட்டு படித்தான், இந்த பையனை உங்களால் எப்படி வந்து கஷ்டப்படுத்த மனசு வந்தது அப்படின்னு கேட்டேன். என்னோடய குடிதாம்மா காரணம் அப்படின்னு அவர் அவருடைய தவறை ஒத்துக்கிட்டார். அந்த குடியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகினார் அப்படின்னு சொல்லி அந்த பையன் என்கிட்ட பலமுறை தொலைபேசியில் பேசும்போது சொல்லியிருக்கான். இன்றைக்கி அந்த மாணவன் ஒரு டிராக்டர் வாங்கியிருக்கான் அவனுடைய சொந்த உழைப்பில், ஒரு குட்டியானை வாங்கியிருக்கான். அவனுக்கு தனிப்பட்ட முறையில் போய் வருவதற்காக இருசக்கர வாகனம் வாங்கியிருக்கான். நல்ல வேலை பார்க்குறான், நல்ல வியாபாரம் அது இதுன்னு அவனுடைய வாழ்க்கை நல்ல முறையில் இருக்க, குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கான். ஒரு வீடும் கட்டிட்டான். யோசிச்சு பாருங்கள், ஒரு ஆசிரியரால் ஒரு பையனுடைய எதிர்காலத்தை செம்மையுடையதாக ஆக்க முடியும் அல்லவா? எத்தனையோ ஆசிரியர்கள் மாறுதலாகி செல்லும்போது மாணவர்கள் கதறி அழுவதை நாம் பார்த்திருக்கிறோம். அப்படிப்பட்ட ஆசிரியர்களில் ஒருவராக நான் இருக்கக்கூடாதா என்று ஒவ்வொரு ஆசிரியரும் நினைத்தாலே போதும், நம்முடைய அன்பு கள்ளமற்றதாகிவிடும், மாணவர்களுடைய அன்பு கபடற்றதாகிவிடும். தூய அன்பால் உலகை ஆள தயாராகுவோமா? நன்றி.